இது வரைக்கும் இந்த மாதிரி பால் கொழுக்கட்டையை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியலைங்க. ஆனால் ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக அடுத்த முறை இந்த மாதிரி பக்குவத்தில் தான் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக மூணு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சியில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து பால் சேர்க்கணும். திக்கான காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கலாம், காய்ச்சாத பால் கூட சேர்த்துக்கலாம், பசும்பால் சேர்த்துக்கலாம், பாக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக இருக்கணும். மாவு பக்குவத்துக்கு நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட குருணையும் கொர கொரப்பும் இருக்கக்கூடாது கேரட்டில் வந்து. இது போல் நல்லா நைஸாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா உருகுனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இந்த பாலும் கேரட்டையும் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு கைவிடாமல் இது போல் கிண்டிக்கிட்டே இருங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரும். கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசி மாவு தான் சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி ரவா சேர்க்க போகிறோம். இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து ரவா சேர்க்க போகிறேன். ரவை சேர்த்துட்டு இந்த பால் கூட நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. மூணு கேரட் எடுத்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து ரவை சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துருக்கோம். நூற்றி ஐம்பது கிராம் ரவா. இதை வந்து இது போல் நல்லா பால் கூட நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. ரவை நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு மசிச்சு நல்லா உருண்டு திரண்டு வரணும். அதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. உருட்டுற பக்குவத்துக்கு நல்லா வேகணும். சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி வச்சு இதை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நல்ல பதம் வந்துருச்சு. கரெக்டாக இந்த பக்குவம் நல்லா உருட்டுற பக்குவம் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதில் வந்து கோழி குண்டு சைஸில் நம்ம இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அழகாக உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே இது போல் இந்த மாதிரி கைகளில் வச்சு உருட்டினீங்கன்னா அழகாக உருட்டை வருது பாருங்கள். கொஞ்சம் கூட வெடிப்பு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இது போல் நம்ம வந்து எல்லாத்தையுமே உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும். அப்படியே சேர்த்துட்டோம்னா கரைஞ்சி போயிடும். அதனால் அஞ்சு நிமிஷம் போல் இதை வந்து இட்லி பாத்திரத்தில் ஹையில் வச்சு நல்லா வேக விடுங்க. இது போல் நீங்கள் வந்து துணியை போட்டு கூட நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். இல்லைனா எண்ணெய் தடவிட்டு கூட வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு கூட வேக வச்சுக்கலாம். நமக்கு வந்து ஒன்று கூட உடையாதுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துடும். அது வந்து இருக்கட்டும். இதுக்கு இடையில பால் வந்து காய்ச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து திக்கான ஆரஞ்சு பாக்கெட் வந்து பால் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஒரு லிட்ரு பாலில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து கேரட்டில் வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம். மிச்ச பாலை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். கொதிக்காமல் சேர்த்துட்டோம்னா பச்சை வாடை அடிக்கும். சிம்லை ஹைலை மாற்றி மாற்றி விட்டு இதை வந்து நல்லா கிண்டி கிண்டி விட்டு கொதிக்க விடுங்க. இதில் வந்து ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏலக்காயை வந்து நல்லா தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏலக்காயை அந்த பால் கூட வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ஆட்கள் நிறையா இருந்தாங்கன்னா இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்து கரைச்சி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்க்குறேன். எங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி பால்லே திக்கான பால்லே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பால் நல்லா கொதித்து வத்துனதுக்கப்புறம் இதில் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லத்தை கூட கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது சுகர் சேர்த்துட்டு நல்லா கரைய விடுங்க. இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா இட்லி பாத்திரத்தில், சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. ஆல்ரெடி இந்த மாவு வந்து வெந்த மாவு தான். அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா உடையாமல் பாலில் போட்டது கரையாமல் இருக்கும். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க பாலில் வந்து அப்படியே சேர்க்கலாம். பால் வந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம இந்த உருண்டைகளை வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா பால் கூட அதுக்கப்புறம் பால் வந்து பச்சை வாடை அடிக்கும். பால் இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், உருண்டைகள்லாம் ஒன்று கூட உடையலை, வெடிப்பில்லை, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. சேர்த்ததுக்கப்புறம் பால் கூட இது போல் நல்லா கிண்டி விடுங்க. இதில் வந்து அரிசி மாவை தான் சேர்ப்பாங்க. ரவை சேர்க்குறீங்களே டேஸ்ட் வருமானு கேட்கலாம். கண்டிப்பாக டேஸ்ட் வருங்க. அப்படியே நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய குலோப்ஜாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசகுல்லா அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. நான் என்னங்க நீங்கள் வாயிலே வடை சுடுறீங்களான்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களே சொல்லுவீங்க கமெண்டில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த பால் கூட இந்த உருண்டைகளை வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு தேனாமிர்தமாக இருந்துச்சுங்க. இதை வந்து அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சே நல்லா வேக விடுங்க. அந்த பால்லாம் பார்த்திங்கன்னா அந்த உருண்டைகளில் நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிட்லாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் இந்த பால் கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து இந்த பக்குவத்தில் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.